ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று அதுக்கப்புறம் வர முப்பத்தி ஆறு எல்லாமே திராவிட முன்னாடி ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலச்சி நிற்கும் அஞ்சு நாள் பயணம் மிக சிறப்பாக இருந்துச்சு எழுச்சியாக இருந்தது அதே நேரத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அதனால் மக்கள் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தராங்கிறது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை இங்கே சுற்றுலா பயணிகளாக வந்தக்கூடிய மக்களும் அந்த எழுச்சியை அந்த ஆதரவை வெளிப்படுத்தினப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது மலர் கண்காட்சி எப்படி இருந்துச்சு சார் இந்த வருஷம் ஏன்னா இரண்டாவது முறையாக நீங்கள் வந்து கொஞ்சம் தொடங்கி வச்சிருக்கீங்க நீண்ட நேரம் வந்து அந்த மலர் கண்காட்சியை ரொம்ப ரசித்து பார்த்தீங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு சார் நீண்ட நேரம் பார்த்தேங்கிறதுனால சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம் சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம் ரொம்ப சிறப்பாக இருந்தது எதிர்பார்த்ததோடு நல்லா இருந்துச்சு

அது இருக்கு அதெல்லாம் நிறைவேற்றப்படும் உங்கள் பிசினஸை பிசினஸ் இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய ஹாக் நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம் நன்றி